ஹிவாராத். அல் அவ்வல் சொல்கிறார், மர்ஹபன் பிதைஃபின் அல் ஜதீத் மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு அல்லது தஷ்குலுஹு, ரெண்டு மாதிரியும் சொல்ல முடியும். ரைட். மர்ஹபன் என்று சொல்றது welcome. பிதைஃபின் அல் ஜதீத், தைஃப் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும். தைஃபுன் துயூஃபுன் என்று சொன்னால் கெஸ்டுக்கு நாங்க சொல்றது, விருந்தாளிக்கு சொல்லுவோம், அதிதிக்கு நாங்கள் சொல்லுவோம். இப்ப மர்ஹபன் பிதைஃபினல் ஜதீத், எங்களுடைய புதிய அதிதியே உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். அப்படித்தான் இதை நாங்க இந்த மர்ஹபன் என்ற சொல்லை மொழிபெயர்க்க வேண்டும். தைஃபுன் என்று சொன்னால் விருந்தாளிக்கு சொல்லுவோம், அல்லது நாங்கள் அதிதிக்கும் சொல்லுவோம். தைஃபு ஷரஃப், பிரதம அதிதிக்கு நாங்கள் சொல்றது தைஃபு ஷரஃப்னு சொல்லுவோம். இப்ப இந்த தைஃபுட சிஃபத்தான் அல் ஜதீத், முதாஃபுக்குரிய சிஃபத். மர்ஹபன் பிதைஃபினல் ஜதீதி, எங்களுடைய புதிய அதிதியே உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம், welcome பண்ணுகிறோம். மல் மன்சிப் அல்லதி தஷ்கலுஹு ஓ தஷ்குலுஹு. மன்சிப் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும், பதவி, பொசிஷனுக்கு நாங்க சொல்றது மன்சிப். உதாரணமாக மன்சிபுர் ரயீஸ் என்று சொல்றது ஜனாதிபதி பதவி. மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு அல்லது தஷ்குலுஹு, ஷகல யஷ்குல் அல்லது சகல யஷ்கல். ஷகல என்றால் உண்மையிலே ஈடுபாடு காட்டினான். மஷ்கூல் ஆகிறது, பிஸி ஆகிறதுக்கு நாங்க சொல்றது அல் அந்த மஷ்கூலுன், ஆயு பிஸி. அப்ப மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு என்றால் நீ வகிக்கின்ற செய்கின்ற பதவி என்ன. நாங்கள் இங்க இந்த பிஸியாகின்றது என்று மொழிபெயர்க்க முடியாது. இதை நாங்கள் மொழியாக்கம் செய்கின்ற போது மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு என்றது நீ வகிக்கின்ற பதவி என்ன. அத்தரஃபு சானி, இரண்டாவது தரப்பு சொல்றாரு, ஆனா சஃபீருல் ஜதீத், நான் புதிய தூதுவர். சஃபீர் என்றால் எம்பசி, எம்பசடர், நான் புதிய தூதுவர். சரியா? அல் அவ்வல் சொல்றாரு, மல் மிஹ்னத்துல் முகல்லஃபு பிஹா. இந்த மிஹ்னான்னு சொன்னால் தொழிலுக்கு நாங்கள் சொல்லுவோம். மிஹ்னத்துன், வதீஃபத்துன், ஹிர்ஃபத்துன் என்ற சொற்கள் தொழிலுக்காக பயன்படுத்தப்படுவதுண்டு. வதீஃபா என்ற சொல் பெரும்பாலுமே அரசாங்க தொழிலுக்காக பயன்படுத்துகின்ற சொல். பிரைவேட் செக்டர்ல, தனியார் துறையில பெரும்பாலும் தொழிலுக்கு நாங்கள் மிஹ்னா என்ற சொல்லை பயன்படுத்துவதுண்டு. ரைட். மல் மிஹ்னத்துல் முகல்லஃப் பிஹா, குல்லிஃப பி என்று சொன்னால் பொறுப்பு சாட்டப்பட்டது. கல்லஃப என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பொறுப்பு சாட்டினான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா என்று வருகிறது. அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருடைய அந்த சக்திக்கு அப்பால எதையுமே சுமத்த மாட்டான், பொறுப்பு சாட்ட மாட்டான். அல் முகல்லஃப் பிஹா என்ற மல் மிஹ்னத்துல் முகல்லஃப் பிஹா, இந்த ஹாமிலிது மிஹ்னாக், சரியா? மல் மிஹ்னத்துல் முகல்லஃப் பிஹா, அத பொறுப்பு சாட்டப்பட்டுள்ள தொழில் என்ன?
அதாவது முதலாவது நபர் இரண்டாவது நபர்கிட்ட கேட்கிறாரு, பொறுப்பு சாட்டப்பட்டுள்ள தொழில் என்ன, பதவி என்ன? அசானி சொல்றாரு, அன முஸ்தஷாரு சஃபீர். முஸ்தஷார் என்று சொன்னால் அட்வைசர், ஆலோசகருக்கு நாங்கள் சொல்லுவோம். இஸ்தஷார் என்று சொன்னால் ஆலோசனை கேட்டான், வழங்கினான் கருத்து. இஸ்தஷார் மஷூராண்டு வார நாங்க மசூரா பண்றேன்னு சொல்றது அது அரபு சொல். மசூரான்றது வந்து ஆலோசனை, டிஸ்கஸ் பண்றது. ஆனா முஸ்தஷாரு சஃபீர், நான் வந்து தூதுவரின் ஆலோசகர், அட்வைசராக இருக்கிறேன் என்று அத்தரஃபு சானி சொல்றார். அதான் அல் மிஹ்னத்துல் முகல்லஃப் பித்தைஃப், சரியா? அதாவது பித்தரஃபில் அவ்வல். அசாலிஸ் மூன்றாவது தரப்பு இன்னொருத்தர் இருக்கிறாரு, பலர் இருக்கிறாங்க. யுஸ் இதுனி லிகாஉக ஃபி பலதி மா ஹுவ மன்சிபுக். யுஸ் இதுனி, யசுர்ருனி, யுஷ்ரிஃபுனி என்றெல்லாம் பயன்படுத்துவது உண்டு. யுஸ் இதுனி என்றால் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. சஆதத், சயீதுன்னு என்றால் உங்களுக்கு தெரியும், சந்தோஷகரமானது. இப்ப யுஸ் இதுனி எனக்கு சந்தோஷத்தை தருகின்றது, லிகாஉக் உன்னை சந்தித்தது, உன்னுடைய சந்திப்பு, ஃபி பலதி எனது நாட்டிலே. அப்ப இதை நாங்க சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பதாக இருந்தால் எனது நாட்டிலே உன்னுடைய சந்திப்பு என்னை மகிழ்ச்சிப்படுத்துகின்றது, சந்தோஷப்படுத்துகின்றது. அதை மொழியாக்கம் செய்வதாக இருந்தால் என்னுடைய நாட்டிலே உன்னை சந்தித்தமையானது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது. மா ஹுவ மன்சிபுக், உனது பதவி என்ன? மன்சிப் என்றால் உனது பதவி என்ன? அதாவது மாஹுவ மன்சிபுக், மாஹுவ வதீஃபத்துக், மாஹுவ மிஹ்னத்துக் என்றெல்லாம் கேட்கலாம். الرابع الطرف الرابع أو الشخص الرابع அனல் குன்சுலுல் ஆம். இந்த சொல்ல கொஞ்சம் விளங்கிக் கொள்ளணும். குன்சுல் அல்லது குன்சுலியுன் என்று சொல்லுவாங்க. அதுக்கு நாங்க சொல்றது இந்த குன்சுலருக்கு நாங்க சொல்றது குன்சுலர், அதாவது சிஃபாரா என்று சொல்லுவாங்க. சிஃபாரா என்று சொன்னால் அது தூதரகம். இந்த சஃபீர் என்று சொல்றது தூதுவர். அதே மாதிரி குன்சுல் அல்லது குன்சுலியுன், அடுத்தது குன்சுலியத்துன் என்று சொல்லுவாங்க. இந்த சொல்ல நாங்க விளங்குவதாக இருந்தால் உண்மையில இது வந்து இன்டர்நேஷனல் லோல பயன்படுத்தப்படுகின்ற வெளிநாட்டு ஃபாரின் லோவோடு சம்பந்தப்பட்ட ஒரு சொல். இதை நாங்க எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால், உதாரணமாக நாங்க சவுதி நாட்டை எடுத்துக்கொண்டால் சவுதியில வந்து இலங்கையோட எம்பசி ரெண்டு இருக்கும். ஒன்று ரியாதுல இருக்கும், இன்னொன்று ஜித்தால இருக்கும். உதாரணமா சொல்லுவோமே, இப்ப சிஃபாரா என்று சொல்றது பெருசி, இந்த குன்சுல் என்று சொல்றது வந்து எங்களுக்கு இணை தூதரகம் என்று சொல்ல முடியும் இதுக்கு. அதாவது ரியாதில் இருக்கின்ற எம்பசி செய்கின்ற அதே பணியை ஜித்தால் இருக்கின்ற அதோட ஒரு பிரான்ச்சாக இருந்து இந்த குன்சுலியா, கொன்சுலேட் என்று சொல்லுவோம். சரியா? அப்ப அது செய்யும். அப்ப அங்க வேலை செய்கின்ற சிஃபாரா, ரியாதில் இருக்கின்ற அந்த சிஃபாரால இருக்கின்றவருக்கு சஃபீர் என்று சொல்லுவோம். ஜித்தால் இருக்கின்ற குன்சுலியா, கொன்சுலேட்டுல அங்க இருக்கின்றவருக்கு நாங்க சஃபீர் என்று சொல்ல மாட்டோம். அவர் அந்த சஃபீரை விட பவர்ல அதிகாரத்துல குறைந்தவர். அவருக்கு நாங்க குன்சுலியுன் அல்லது குன்சுல் என்று சொல்லுவோம். ஆனால் குன்சுலுல் ஆம், ஜெனரல் கொன்சுலர், அதாவது பொதுவான இணை தூதுவர், நான் பொதுவான இணை தூதுவர் என்று சொல்றார். ரைட். பதஅது அமலி முன்சு சலாசத்தி அஷ்ஹுரின், எனது வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன், தொடங்கி விட்டேன். எத்தனை மாதங்களுக்கு முன்னால? 3 மாதங்களுக்கு முன்னால. முன்சு கபுல சலாசத்தி அஷ்ஹுர், 3 மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய இந்த வேலையை, வேக்கை, தொழிலை நான் தொடங்கி விட்டேன், ஆரம்பித்து விட்டேன். பத என்று சொன்னால் ஸ்டார்ட் பண்றது. அல் அவ்வல் மா வதீஃபத்துக்க என்று சொல்லி தரஃபுல் ஹாமிஸ்ட கேட்கிறார். பாருங்க, அல் அவ்வல் யஸ்அலு இந்த தரஃபில் ஹாமிஸ் மா வதீஃபத்துக் மானாஹு மா மிஹ்னத்துக் அவ் மா மன்சிபுக், உனது தொழில் என்ன? ஹாமிஸ் சொல்றாரு, அமலு நாயிபன் ஆமன் லில் குன்சுல், அந்த கொன்சுலருக்கு பிரதியாக, அதாவது டிபுட்டியாக நான், நாயிபுன்னு சொல்றது உங்களுக்கு இப்ப நாயிபுல் முதீர்னு சொன்னால் பிரதி அதிபர், நாயிபுர் ரயீஸ் என்று சொன்னால் பிரதி துணை ஜனாதிபதிக்கு நாங்க சொல்றது. சரியா? பிரதி ஜனாதிபதி. அமலு நாயிபன் ஆமன் லில் குன்சுல், சரியா? அந்த இணை தூதுவருக்கு பிரதியாக அல்லது இணையாக, துணையாக நான் வேலை செய்கிறேன், அல்லது இணை தூதுவராக, இணை தூதுவருக்கு பிரதியாக, டிப்யூட்டியாக நான் வேலை செய்கிறேன். மேலே குன்சுலுண்டாவே இணை தூதுவர் தான் அது. ரைட். அல் அவ்வல் சொல்றாரு, மாதா தஃஅல், நீ என்ன செய்கிறாய்? அமலு சகர்த்தீரன். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் செக்ரட்டரியாக, செயலாளராக வேலை செய்கிறேன். செக்ரட்டரின்றது வந்து அது உங்களுக்கு தெரியும், இங்கிலீஷ்ல இருந்து அப்படியே வந்திருக்குது. நாங்க செயலாளருக்கு நாங்க சொல்றோம் செக்ரட்டரி. ஹல் அந்த முவல்லஃபுன் ஹுகூமியுன், முவல்லஃப் என்று சொன்னால் அதிகாரி, உத்தியோகத்தர், ஹுகூமியுன் சொல்றது அரசாங்க, கவர்மெண்ட். நீ அரசாங்க உத்தியோகத்தரா? ஹல் அந்த முவல்லஃபுன் ஹுகூமியுன், நீ ஒரு அரசாங்க அதிகாரியா, அரசாங்க உத்தியோகத்தரா? அல்லது அம் அம் தஅமலு ஃபீ ஜிஹத்தின் ஹாஸா. ஜிஹான்னு சொல்ற சொல் உங்களுக்கு தெரியும், திசைன்ற கருத்திலையும் இது பயன்படுத்தப்படும். ஜிஹத்துன்னு சொன்னால் திசை.
இங்க ஜிஹான்னு சொல்றது வந்து செக்டர். இப்ப ஜிஹா ஹாசான்னு சொல்றது பிரைவேட் செக்டர், அதாவது தனியார் துறை. அப்ப இதுக்கு நாங்க ஃபி ஜிஹத்தின் ஹாசான்னு சொல்லலாம், ஃபி கிதாஇன் ஹாசின் என்று சொல்லலாம். சரியா? மானாகுமா வாஹித். அப்ப அல்லது நீ தனியார் துறையில் பணிபுரிகிறாயா, வேலை செய்கிறாயா? நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா அல்லது தனியார் துறையில் நீ பணிபுரிகிறாயா, வேலை செய்கிறாயா? அன முவத்தஃபுன் ஃபில் முல்ஹக்கியத்தி ஸகாஃபியத்தி லிசிஃபாரத்தி பலதி. ரைட். இந்த முல்ஹக்கியான்ற சொல், முல்ஹக்கியான்னு சொல்றது உண்மையிலே இங்க நாங்க யூனிட் கிஸ்ட கருத்துல தான் மொழிபெயர்க்க வேண்டும், பகுதி. அன முவல்லஃபுன் ஃபில் முல்ஹக்கியத்தி ஸகாஃபியா, முல்ஹக்கியத்து ஸகாஃபியான்னு சொல்றது கல்ச்சரல் யூனிட். கல்ச்சரல் யூனிட் என்று சொன்னால் கலாச்சார பிரிவு. சரியா? சகாஃபா என்று சொல்றது, இந்த சகாஃபா என்ற சொல் சில இடங்களில் கல்வி எடுகேஷன் என்ற கருத்துல மொழிபெயர்க்கப்படும். பல இடங்களில் பொதுவாக சகாஃபா என்று சொல்றது கல்ச்சர், கலாச்சாரம். சரியா? அன முவத்தஃபுன் ஃபில் முல்ஹக்கியத்தி சகாஃபியா லிசிஃபாரத்தி பலதி, எனது நாட்டின் தூதரகத்தின் கலாச்சார பகுதியிலே நான் ஒரு உத்தியோகத்தர். எனது நாட்டின் தூதரகத்தின் கலாச்சார பகுதியில் நான் ஒரு உத்தியோகத்தர். இங்க லீன்னு சொல்றது நாங்க இதை நாங்க முதாஃபிலகியாக மொழிபெயர்க்க முடியும். லி சஃபாரத்தி பலதி, எனது நாட்டின் தூதரகத்துக்கான என்று மொழிபெயர்க்கவும் முடியும். எனது நாட்டின் தூதரகத்துக்கான, அந்த தூதரகத்தின் கலாச்சார பகுதியில் நான் ஒரு உத்தியோகத்தர். யுஷ்ரிஃபுனி அத்தஅர்ருஃப் அலைக, யுஷ்ரிஃபுனி யுஸ்இதுனி மாது, எனக்கு கண்ணியத்தை மதிப்பை தருகின்றது. அத்தஅர்ருஃப், தஅர்ரஃப அலான்னு சொல்றது பரஸ்பரம் அறிமுகமாகிறது. தஆரஃப யதஆரஃப், தஅர்ரஃப யதஅர்ரஃப் அலை, அத்தஅர்ருஃப் அலைக ஓ அத்தஆருஃப் அலைக. சரியா? உன்னை அறிந்து கொண்டது, உன்னை அறிமுகமாகியது எனக்கு கண்ணியத்தை தருகிறது, மதிப்பை தருகிறது அல்லது சந்தோஷத்தை தருகிறது. ஆனா பீட்டர், பீட்டர் சொல்றது வந்து பீட்டருக்கு பாவா யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனா பீட்டர் அல் முல்ஹக்கு திஜாரி, நாங்க ஏற்கனவே இந்த முல்ஹக்கியா என்று சொல்ல நாங்க வந்து என்ன செஞ்சோம் என்றால் பகுதி என்று சொன்னோம். இந்த முல்ஹக் என்ற சொல்ல நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதோடு சம்பந்தப்பட்ட நிறைய சொற்கள் இருக்குது. அப்ப நீங்க விளங்கிக்கோங்க என்றால் முல்ஹக் என்று சொல்றது என்றால் பொறுப்பாளர் அல்லது அதிகாரி என்று கருத்து, மஸ்ஊல்ட கருத்து. இதுவும் வந்து ஒரு ராஜதந்திர சொல்லுண்டு. அதாவது பெரும்பாலும் எம்பசியில ஒவ்வொரு துறைக்கும் பொறுப்பாளர்கள் இருப்பார்கள். உதாரணமாக இலங்கை நாட்டில் இருக்கின்ற ஒரு இந்திய தூதரகம் வச்சுக்கொண்டால் அரசியல், இலங்கை அரசியல் சம்பந்தமான அறிக்கைகளை தொகுப்பதற்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பார். அப்ப அவருக்கு நாங்கள் சொல்றோம் முல்ஹக்கு சியாசி. அதே போல இலங்கையில நடைபெறுகின்ற அந்த வர்த்தகம் சம்பந்தமான பொருளாதாரம் சம்பந்தமான சில விடயங்களை அறிந்து கொள்வதற்காக ஒரு பொறுப்பாளரை நியமித்திருப்பார்கள் எம்பசியில. அவருக்கு நாங்கள் சொல்ற அல் முல்ஹக்கு திஜாரி, வர்த்தக பொறுப்பாளர். அன பீட்டர் அல் முல்ஹக்கு திஜாரி, திஜார் என்று சொல்றது வர்த்தகம். சிஃபாரத்தில் கனடியா, கனடிய தூதரகத்திலே நான் என்ன வர்த்தக பொறுப்பாளராக அதிகாரியாக இருக்கிறேன் என்று சொல்லி பீட்டர் சொல்லுகிறார். இந்த பாடத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹிவாரை பார்க்கலாம்.